தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. RR BROTHERS சொந்தங்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். அன்னபூரணி அவதாரத்தின் உண்மை கதையை பத்தி தான் இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். ஒரு முறை சிவபெருமானும் பார்வதி தேவியும் கைலாயத்துல பேசிட்டு இருந்தாங்க. அப்போ சிவன் சொன்னாரு, உலகத்துல உள்ள எல்லாமே மாயைதான் அப்படின்னு சொன்னாரு. அதுவும் இல்லாம உலகத்துல இருக்கிற உணவும் கூட மாயைதான்னு பார்வதி தேவிக்கு கிளாஸ் எடுத்துட்டு இருந்தாரு. உடனே பார்வதி தேவி, இந்த உலகத்துல இருக்கிற உணவே மாயம்னா அப்போ அது உருவாக காரணமா இருக்கும் நானும் மாயதானு கோவப்பட்டு மாயமா மறைஞ்சு போயிடுறாங்க. இதனால அந்த உலகத்துல பருவநிலை மாற்றம் ஏற்படாம நிலமெல்லாம் வறண்டு கடும் பஞ்சம் ஏற்படுது. உணவு எதுவும் கிடைக்காம தேவர்களும் அரக்கர்களும் கடும் பசியால வாடி கதறாங்க. தாய் உள்ளம் கொண்ட பார்வதி தேவி அவங்களோட வேண்டுதலெல்லாம் ஏத்துக்கிட்டு மனம் உருகி அன்னபூரணியா உருமாறுறாங்க. காசியில பசியோட இருக்கிற எல்லாருக்கும் உணவு பரிமாறுறாங்க. பார்வதி தேவிய சமாதானம் படுத்துறதுக்கு சிவபெருமானும் பிச்சைக்கார வேடம் அணிந்து அன்னபூரணி கிட்ட சாதம் வாங்கி சாப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் உலகமும் பழைய நிலைமைக்கு திரும்புது. மேலும் இதே மாதிரி பல ஆன்மீக தகவல்களுக்கு RR BROTHERS சேனலுக்கு லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் செஞ்சிடுங்க. அந்த பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.